அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்டுல குரு பகவானும், கன்னி வீட்டுல கேது பகவானும், செவ்வாய் சுக்கிரன் இணைந்து மகர வீட்டிலையும், சூரியன் புதன் சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களும் கும்ப வீட்டிலையும், மீன வீட்டுல ராகு பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் 26ஆம் தேதி அன்னைக்கு புதன் மீன வீட்டிலிருந்து மேஷ வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்ப வீட்டில இருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் 17ஆம் தேதி செவ்வாய் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாரார். இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கும்பராசி மற்றும் கும்ப லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல உங்க ராசி அதிபதியான சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று தன்னுடைய சொந்த வீட்டிலேயே லக்ன பாவகத்திலேயே பலமா சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். சனி பகவானோட உங்க கலத்தர ஸ்தானாதிபதியான சூரிய பகவானும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். சனி சூரியன் இருவரும் இணையும் போது இருவரும் பகை கிரகங்கள் இல்லையா? ஸோ கொஞ்சம் தொந்தரவுகளையும் உண்டாக்குவாங்க. எரிச்சலான உணர்வை கொடுக்கும். எல்லாம் இருந்துமே இல்லாத மாதிரி ஒரு அமைப்பை உண்டாக்கும். மனக்குழப்பம்ங்கிறது கொஞ்சம் அதிகம் இருக்கும். தெளிவான முடிவு எடுக்க முடியாத சூழல் ஒரு சிலருக்கு உண்டாக்கும். நீங்க எந்த முடிவு எடுத்தாலுமே குடும்ப உறுப்பினர்கள் கிட்டயோ குடும்ப பெரியவர்கள் கிட்டயோ கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறதுங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இந்த செவ்வாயும் உங்க ராசியில வந்து அமர போறார் இந்த மாதத்துல. சனி செவ்வாயுடைய இணைவு இருக்கும்போது, அதுவும் 7ஆம் இடத்தை சனியும் செவ்வாயும் இணைந்து பார்க்கும்போது கோபம் ஆக்ரோஷம்ங்கிறது கொஞ்சம் அதிகமாவே இந்த காலகட்டத்துல இருக்கும். பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அந்த பிடிவாத குணத்தை நீங்க விட்டுட்டு அனுசரித்து செல்வது, குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து செல்ல வேண்டியது ரொம்பவே முக்கியம். ஏன்னா சனி பகவானும் உங்க கலத்திர ஸ்தானத்தை பார்க்கிறார், செவ்வாயும் கலத்திர ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால கணவன் மனைவிக்குள்ள ரொம்பவே அனுசரித்து நடந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த சுக்கிர பகவான் இந்த மார்ச் 7ஆம் தேதி உங்க ராசியிலேயே வந்து அமரும் காரணத்தினால சில விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தன்மை உண்டாக்கும். ஏன்னா திரிகோணத்துக்கும் கேந்திரத்துக்கும் அதிபதியான அந்த சுக்கிர பகவான் உங்க ராசியில இருக்கிறதுனால திடீர்னு சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடைபெறக்கூடிய தன்மையை உண்டாக்கும். இது வரைக்கும் ஏதாவது ஒரு உடல்நல தொந்தரவுகள் இருந்தது, அழுத்தம் பிரஷர் இருந்தது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல எதனால உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தது, எதை செஞ்சா நல்லது, எதை செஞ்சா தீமை அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடிய தன்மை இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். தனக்குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல சர்ப்ப கிரகமான ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதனால பிரம்மாண்டமா எதையுமே யோசிக்க வைப்பார். பணம் சார்ந்த விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். பணவரவு இந்த காலகட்டத்துல 2ல ராகு இருக்கிறது பணவரவுக்கு சிறப்பு, பணவரவு சிறப்பாக தான் இருக்கும். ஆனாலுமே குடும்பம் சார்ந்த விஷயத்துல யோசிச்சு செயல்படணும். உங்க பணத்தை கையாளக்கூடிய விஷயத்துல கவனமா இருக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. பொருளாதார வளர்ச்சி இருக்கும், ஆனா பணத்தை உபயோகப்படுத்தக்கூடிய விஷயத்துல கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா சர்ப்பகிரகமான ராகு பகவான் அங்க இருக்கும் காரணத்தினால அந்நியர்களுடைய தலையீடு காரணமா குடும்பத்துல ஏதாவது சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம். தனம் சார்ந்த விஷயத்துல ஏதாவது பிரச்சனைகள் உண்டாகலாம். உங்க பேச்சினாலையும் சில தொந்தரவுகளை நீங்க சந்திக்க வேண்டி இருக்கலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் அந்நிய நபர்களுடைய தலையீட்டை உங்க குடும்ப விஷயத்துல அனுமதிக்காதீங்க. நீங்களும் மற்றவங்களுடைய குடும்ப விஷயத்துல தலையிடாம இருந்துக்காங்க. மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பயணங்கள் மூலமா நிறைய அனுகூலங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். உங்க பணத்தை பயணங்களுக்காகவோ அல்லது தகவல் தொடர்பு துறை சார்ந்த விஷயங்களுக்காக செலவு பண்றது அல்லது சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்றது இந்த மாதிரியான அமைப்பு கொடுக்கும். இசை சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த மாதத்துல அனுகூலமான பலன்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஏன்னா சுக்கிரனும் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அதே மாதிரி சுகஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் இப்போ 12ஆம் பாவகமான விரயமோட்ச ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். ஆனா இந்த மாதம் 7ஆம் தேதி மார்ச் 7ஆம் தேதிக்கு பிறகு உங்க ராசியிலேயே வந்து அமர்ந்து சுகபோகத்தை பெருக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்குவார். அதாவது ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் புதுசா வாங்கக்கூடிய அமைப்பையோ, ஒரு சிலருக்கு இடம், பூமி, மனை, நிலம், வண்டி வாகனங்கள், வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இதையெல்லாம் ரொம்ப சாதகமாவே உருவாக்குவார். கட்டிடப்பணி முழுமையா நிறைவடையாம பாதியில நிக்குதுங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த பணிகளை மீண்டும் தொடரக்கூடிய அமைப்பை உண்டாக்கும்.
ஏதாவது ஒரு விதத்துல செலவுகள்ங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சற்று அதிகரிக்கும். ஆனாலுமே முடிஞ்ச வரைக்கும் வரக்கூடிய செலவுகளை சுப செலவுகளா மாத்திக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. 5ஆம் பாவகாதிபதி புதன் பகவான் உங்க ராசியிலேயே இருக்க போறார். 7ஆம் தேதிக்கு பிறகு தனக்குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் பாவகத்துல வந்தமரும் காரணத்தினால குழந்தைகளுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். உங்க பணத்தை குடும்பத்துக்காகவோ அல்லது படிப்புக்காகவோ குழந்தைகளுக்காகவோ நீங்க செலவு செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் இந்த மாதத்துல. எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் இந்த காலகட்டத்துல நீங்க செல்லக்கூடாதுங்கிறத மனசுல பதிய வச்சுக்கோங்க. வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எதிர்ப்பு பகை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இந்த காலகட்டத்துல நீங்க போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. கூட்டு தொழில இருக்கவங்களுக்கு உங்க கணக்கு சார்ந்த விஷயங்களை சரியா வச்சுக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஏன்னா சனி செவ்வாய் இணைந்து கலத்திரஸ்தானமான 7ஆம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்கள் மூலமாவோ அல்லது கூட்டாளிகள் மூலமாவோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால சற்று கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. எதிர்பாலினத்தவரை அதிகம் நம்பாதீங்க, அதிக நெருக்கம் காட்டாதீங்க. அஷ்டமஸ்தானமான 8ஆம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால உடல் நலத்துல ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும். உங்க ராசியிலேயே சனி சூரியன் சேர்க்கை இருக்கும் காரணத்தினாலையும் செவ்வாயும் அங்க சேர்க்கை பெறும் காரணத்தினால தந்தை அல்லது தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க போகாம இருக்கிறது நல்லது. தந்தையோடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று அக்கறை எடுத்துக்க பாருங்க. ஏன்னா தந்தைக்கு ஏதாவது ஒரு உடல்நல தொந்தரவுகளும் உண்டாகிறது வாய்ப்புகள் இருக்கிறதுனால சிறிய உடல்நல தொந்தரவா இருந்தா கூட உடனடியா மருத்துவரை அணுகி மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது இந்த காலகட்டத்துல நல்லது. பாக்கிய தந்தை ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார் 3ஆம் பாவகமான முயற்சி ஸ்தானத்திலிருந்து. அப்போ தூரதேச பயணங்கள் செல்வதற்கான அமைப்புகள் சாதகமாகும் இந்த காலகட்டத்துல. ஒரு சிலருக்கு ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறைகள்ல நாட்டம் அதிகரிக்கும். அந்த துறை மூலமா நீங்க எதை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டுபிடித்து நல்ல புகழ் காணக்கூடிய அமைப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கும். வேலையில 10ஆம் இடத்து அதிபதி 12ஆம் பாவகத்துல இருக்கும் காரணத்தினால இன்னொரு தொழில் செய்யணும். ஏன்னா தனக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் உச்சபலத்தோட இருக்கும் காரணத்தினால சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் உந்துதல் உங்களுக்குள்ள அதிகமா இருக்கும். ஏன்னா வேலையில இருக்கவங்களுக்கு வேலை பலு சற்று அதிகமா இருக்கும். ஒரு சிலருக்கு வேலை இடத்துல கொஞ்சம் அழுத்தம் ப்ரெஷர் அதிகமா இருக்கிறதுனால நம்மளாவே ஓன் பிசினஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கொடுக்கும். ஆனாலுமே இப்போ தொழிலை ஆரம்பிக்கிறதுங்கிறது அந்த அளவுக்கு சாதகமான அமைப்பை உண்டாக்கும். ஏன்னா மனசுல குழப்ப நிலை உண்டாகிக்கிட்டே இருக்கும். அதனால இந்த காலகட்டத்துல சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க சற்று தள்ளி வைக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அதாவது ஜென்ம சனி முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க சொந்த தொழில் ஆரம்பிச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. வேலையில இருக்கவங்க கூட மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா வேற வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கும் வேலையை விடுறதுதான் உங்களுக்கு சிறப்பு. அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலை தேட வேண்டாம். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு தனம் வந்துகிட்டே இருக்கும். சமுதாய பணிகள்ல ஈடுபடுறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு கௌரவ பதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதத்துல எந்தெந்த விஷயங்கள்ல யார் யார் கவனமா இருக்கணுங்கிறத பார்க்கும்போது அதுலயும் குறிப்பா சதயம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் கொஞ்சம் அதிக மன உளைச்சலை சந்திச்சுட்டு இருப்பீங்க. ஏதாவது ஒரு ரீதியில குடும்பம் ரீதியாவோ, தனம் ரீதியாவோ, பொருளாதார ரீதியாவோ, உடன் பிறந்தவர்கள் ரீதியாவோ ஏதாவது ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும். இருந்தாலும் எதுலையுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது, விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. உங்க சுயஜாதகத்துல சனி தசாவோ சனி புத்தியோ நடந்திருந்தாலும் அல்லது சந்திர தசாவோ புத்தியோ நடக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு அதிகமான மன உளைச்சல் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யும் போது, குலதெய்வ வழிபாடு செய்யும் போது, அதுவும் குறிப்பா அமாவாசை தினங்கள்ல குலதெய்வ வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு மனசுல இருந்த அத்தனை விதமான குழப்பங்களும் நீங்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.